நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு நாள் நட்சத்திரம் ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அது நல்லா இல்லாமல் போயிடுது அப்படின்னா நேர காலம் நல்லா இல்லைன்னு அர்த்தம். நேர காலம் நல்லா இருந்தால் தொழில் வளர்ச்சி மேலோங்கும். தயவு செய்து தொழிலில் பணம் போடக்கூடியவர்கள் முதல்ல நேரத்தை முடிவு பண்ணுங்க. வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வியாபாரம் உங்களுக்கு தெரியுதான்னு பிளான் பண்ணுங்க. நான் வெறும் jodhidam மட்டும் சொல்ல மாட்டேன், நம்ம யதார்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நாம் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகள். நாம் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகள். எப்போ அதிர்ஷ்டசாலி ஆகிறோம்? எல்லாம் தெரிஞ்சிக்கிறதுனால மட்டும்தான் அதிர்ஷ்டசாலி ஆகிறோம். எதுவுமே தெரியாத வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அதிர்ஷ்டசாலி ஆக முடியாது. சந்தர்ப்பங்களை யாரெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க தான் அதிர்ஷ்டசாலி. தொழிலில் மிகப்பெரிய சரிவு ஏற்படுது, தொழில் நினச்சி லாபமே வரலை, தொழிலில் மிகப்பெரிய லாஸ், போட்ட முதல்ல எடுக்க முடியல, கடன் தொந்தரவு அதிகம், கழுத்தை நெரிக்குது, சொல்ல முடியல. எத்தனை பேருக்கு இந்த துன்பம் இருக்குது சொல்லுங்க? வெளியில் மட்டும், அதாவது நான் என்றைக்குமே ஒன்று சொல்லுவேன், நல்லா தெரிஞ்சுங்க. BMW car சொல்லுவோமே, BMW car வச்சுருக்கிறவன் என்றைக்குமே TVS 50 வாங்குற அளவுக்கு போயிடக்கூடாது. BMW car வச்சுருக்கிறவங்க என்றைக்குமே மாருதி 800 வாங்குற அளவுக்கு போயிடக்கூடாது. மாருதி 800 வச்சுருந்தா அடுத்தது நம்ம வாங்க வேண்டியது என்ன? அடுத்த ரகம் கூட, அதுக்கு அடுத்தது அடுத்த ரகம். என்றைக்குமே படி ஸ்டெப்பு மேலே ஏறணுமே தவிர கீழே இறங்கக்கூடாது. இறங்குனா நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நம்ம மட்டும் பாதிக்க மாட்டோம், நம்ம குடும்பமே பாதிக்கும். வளர்ச்சினா சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? வளர்ச்சினா சும்மாலாம் கிடையாது. ஒரு வீட்டில் குறைஞ்சபட்சம் 3 பேர்லேருந்து 5 பேர் இருக்கிறோம், இருக்கமா இல்லையா? 3 பேர்லேருந்து 5 பேர், 5 பேருக்கும் ராசி இருக்கும், 5 பேருக்கும் லக்கு இருக்கும். ஒருத்தவங்களை மட்டுமே பேஸ் பண்ணி போகக்கூடாது வாழ்க்கையில். 5 பேர் ஜாதகத்தையும் பார்க்கணும். சில பேர் வீட்டில் கேட்பாங்க, ஜாதகம் பார்க்கணுன்னா எத்தனை பேருக்கு பார்க்கணுன்னா, வீட்டு குடும்ப தலைவருக்கு பார்த்தா போதுமா, எல்லாரையும் சொல்லிடுவீங்களா அப்படின்வாங்க. 5 பேருக்கு தனித்தனியாக தான் பார்க்கணும். 5 பேருக்கு லக்கு எப்போன்னு பார்க்கணும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னா அந்த வீட்டில் இருக்க குடும்பத்தில் இருக்கிற எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு நல்லது இருக்கா, நல்ல நேரம் இருக்கா, நல்ல நேரம் இல்லையா முதல்ல தெரிஞ்சுக்கணும். கொஞ்சோண்டு இருக்கு பரவாயில்ல இப்படிலாம் போகக்கூடாது. பணம் சும்மா கிடையாது. பணம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய கௌரவம், பணம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய மதிப்பு. பணம் இருந்தால் தான் மதிப்பான்.
நான் பெரிய பட்டதாரிங்க, படிச்சிருக்கிறேங்க, மதிப்பானா? மதிக்க மாட்டான். ஒன்று பணம் இருக்கணும், இல்லை பதவி இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் நடந்து போய் பாருங்க, ரோட்டில் நடந்து போய் பாருங்க, பணமும் இல்லை பதவியும் இல்லை சார், எவ்வளோ மரியாதை கிடைக்குன்னு நினச்சி பாருங்க. கிடையவே வீட்டிலே கிடைக்காது. இது என்ன ரோட்டில் கிடைக்கிறது மரியாதை? வீட்டில் பெத்த அப்பா இருப்பார், பெத்த அப்பா 4 பிள்ளை பெற்றிருப்பார், பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார், பொண்டாட்டிக்கு கொடுத்துட்டே இருப்பார். ஒரு நாள் திடீர்னு கொடுக்கறத நிப்பாட்டிடுவார். ஏன்னா அவர்கிட்ட வராது, அவருக்கு மரியாதை போயிடும். முதல்ல ஃபீஸ் பிடுங்குற மாதிரி மரியாதை போயிடும். பொண்டாட்டி முதல்ல கேட்பாங்க, ஏன் ஒன்றும் வரலையா அப்படின்னா. ஏன் வரலன்னு கேட்க மாட்டாங்க. ஏங்க வரல, ஏதாவது நான் உதவி பண்ணணுமா, நம்ம ஏதாச்சும் செய்யலாமா அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன் ஒன்றும் பையன் கேட்பான், ஏன் வீட்டுக்காரர் ஒன்றும் சம்பாதிக்கலையா அப்படின்னு கேட்பான். அதுக்கு முன்னாடி அப்பான்னு கேட்டிருப்பான் சின்ன வயசில். இப்போ அம்மாட்ட ஒருமையில் பேசியிருப்பான். அதுக்கு அம்மா ஒரு பொய் சொல்லும், உண்மையும் சொல்ல முடியாது. பணம் என்ன வேணாலும் செய்யும், பணம் என்ன வேணாலும் செய்யும். தொழில் மட்டும் ஜோதிடத்தில் தெளிவாக இருங்க. ஜாதகம் பார்க்காம தொழில் ஆரம்பிக்காதீங்க ப்ளீஸ். ஜாதகமே பார்த்தாலும் தொழில் தெரியாம ஆரம்பிக்காதீங்க, இது அதை விட அபத்தம். சில பேர் பார்ப்பாங்க, ஜோதிடத்தை மட்டும் நம்பி, ஜோசியக்காரவங்களை மட்டும் நம்பி தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அதுவும் ஊற்றிக்கின்னு போயிடும். நானே ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு நூல் ஆலை, பஞ்சு ஆலை, ட்ரெஸ்ஸுக்காக ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறீங்க. முதல்ல அது உங்களுக்கு தெரியணும். உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் அப்பா ஆரம்பிச்சிருப்பார், ஆனால் உனக்கு தெரிஞ்சிருக்காது. அப்பா சம்பாதிக்கும் போது நீ மட்டும் சுற்றிக்கிட்டே இருந்திருப்ப. அதனால தான் சொல்லுவாங்க, அப்பா சம்பாதிக்கும் போது அப்பாவோட கூட இருக்கணும். இன்றைக்கெல்லாம் பிள்ளைங்க கூட இருக்கிறதே கிடையாது, கூட இருந்து குழி பறிக்கிறதுக்கு தான் வேலையாக இருக்குது. அப்பாவுடைய வேர்வையோடைய அர்த்தம் தெரியணும், அப்பா அம்மாவுடைய வேர்வையோட அர்த்தம் தெரியணும். டீச்சராக இருப்பாங்க அம்மா, வாத்தியாராக இருப்பார் அப்பா, டீச்சராக இருப்பாங்க, டாக்டராக இருப்பார் அப்பா, டாக்டராக இருப்பாங்க அம்மா, வக்கீலாக இருப்பாங்க. ஆனால் பிள்ளைங்க அதை பற்றியே தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க ஏதோ வேற ஒரு உலகத்தில் இருப்பாங்க. கேட்டால் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு. வெளிநாட்டில் அப்படியே ஒன்றை தாங்க போகிறான், தங்கத்தட்டில் வச்சுக்கிட்டு எல்லாரையும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறான், கிளம்பு கிளம்பு கிளம்புங்கிறான். ராத்திரியில் போய் வேலை பார்த்த இடம்லாம் இப்போ முடியுது, எல்லாம் எல்லாத்துக்கும் மிஷின் வந்துக்கிட்டு இருக்குங்கிறான், பயமுறுத்துறான், அதிர விட்றான், நீ எல்லாம் கிளம்புங்கிறான். நடக்குதா இல்லையா? இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் பாருங்கள், எல்லாருமே எல்லாம் சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவாங்க போலக்கு.
அப்பாவோட தொழில் என்னடான்னு பின்பு தெரிஞ்சுக்க போகிறான் எல்லாரும். அதை ரிசர்ச் பண்ண போகிறான், சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ண போகிறான். ஆகா, இந்த தொழில் தெரியாமல் விட்டுட்டோமே, எங்கள் அப்பாவுக்கு அது, எங்கள் அப்பா வாத்தியாராக இருந்தார், நான் வாத்தியாராகவே இருந்திருக்கலாமே, எங்கள் அப்பா டாக்டராக இருந்தார், டாக்டராகவே இருந்திருக்கலாமே, நான் மட்டும் எதையோ ஆசைப்பட்டு எங்கேயோ போய் ஏன்? இது ஒரு பக்கம். அதனால தான் சொல்கிறேன், தொழில் முதல்ல அப்பா என்ன தொழில், குடும்ப தொழில்னு ஒன்று இருக்கும், குலத்தொழில்னு இருக்கும், அதை விட்டுறாத, தெரிஞ்சுக்கோ. என்னைக்கா இருந்தாலும் உதவியும். அப்பா விவசாயம் பண்ணுறாரா, விவசாயத்தை தெரிஞ்சுக்கோ, இடத்தோட இடம் அளவு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோ, எத்தனை ஏக்கர்னு தெரிஞ்சுக்கோ, எவ்வளோ பயிர் போடணும்னு தெரிஞ்சுக்கோ. சும்மா ஜென்ரல் நாலேஜ் ஏதாச்சும் தெரிஞ்சு வச்சுக்கியா. சும்மா எதுவுமே தெரியாது தெரியாதுன்ட்டு அப்புறம் வாழ்க்கையில் போய் கஷ்டப்படுறன்ற என்ன கஷ்டம்? ஒரு ஆணுடைய அழகு எது தெரியுமா? எல்லா இடத்துலையும் சம்பாதிக்கிறதா. எங்கே போனாலும் வாழணும், அதுதான் ஆணோட அழகு. எனக்கு இது தெரியாதுங்க. இன்றைக்கி நிறைய பர்சன்ட் இன்றைக்கி நம்ப மாட்டீங்க, ஒரு 60% பிள்ளைகள்கிட்ட போய் கேட்டால் எனக்கு அது தெரியாதுன்னு தான் சொல்கிறாங்க. அதே நீங்கள் 1990 வரைக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்க எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. எதை கேட்டாலும் தெரியும் சார். 2000 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். எந்த தொழிலை கொடுத்தாலும் செய்வான் ஒருத்தவன். தெரியாதுன்னே சொல்ல மாட்டான். நான் தெரிஞ்சுக்கிறேன் சார்னுவான், கற்றுக்கிறேன் சார்னுவான். இன்னைக்கு பசங்கள்லாம், இன்னைக்கு பெரியவங்க வரைக்கும் எனக்கு தெரியாது, வராது. இது ஒரு மைனஸ். அதனால் தொழில் ஸ்தானத்தில் என்னைக்கு தோல்வி ஏற்படுதுன்னா, தொழிலை தெரியாமல் ஜோதிடத்தை நம்பியோ பணத்தை நம்பியோ இறங்குனீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடும். பணம் எல்லா விதத்துலையும் தேவை, ஆனால் திறமை இல்லாதவனுக்கு பணம் இருந்தும் புண்ணியமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. அப்பா கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருப்பான், ஆனால் திறமை இல்லைன்னா அந்த கோடியெல்லாம் நம்ம தெரு கோடிக்கு வந்துடுவோம். குறிப்பிட்ட நாளில் வருவோம், ரொம்ப நாள்லாம் கிடையாது. அப்பா சம்பாரிச்சதெல்லாம் குறிப்பிட்ட நாளில் காலி ஆகிடும். அப்போ ஜோதிடத்தில் முதல்ல தெரிஞ்சுக்கிறது, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், தொழில் நட்டம் வரக்கூடாதுன்னா அந்த தொழில் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழில் எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உள்ளே போகணும். அடுத்தது ஜாதகத்தில் அந்த நேரம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். jodhidam பார்க்காமையும் தொழிலை ஆரம்பிக்காத. பஞ்சாங்கத்தில் நாளை பார்க்கணும். சும்மா எல்லாத்துலேயும் நாளை பார்த்துட்டு வர ஆரம்பிக்கும். ஓன் நாள் அந்த நாளுக்கு நல்லா இருக்கா? அந்த பஞ்சாங்கத்தில் உன்னுடைய ஜாதகத்துக்கு நல்லா இருக்கா? தொழிலுக்குரிய கிரகம் நல்லா இருக்கா? 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் நல்லா இருக்கா? 10ஆம் இடத்துக்குரிய கிரகம் அவுட் ஆயிருந்தா என்ன பண்றது? நாமந்தான் ஒன்றும் பண்ண முடியாது, போயிடும். கடனை வாங்கியிருப்போம், வட்டிக்கு வாங்கியிருப்போம்.
நல்ல அலங்காரமாக அது என்னது பல்பு தான் வாங்கி போட்டு கடையை ஆரம்பிச்சிருப்பான். வெளிச்சத்தில் மின்னும். இவனுக்கும் பிஸ்னஸ் தெரியாது, நேரமும் நல்லா இல்லாமல் ஆரம்பிச்சிருப்பான். ஒரே மாதம் காற்று மாதிரி போயிடும். எத்தனை பேர் வாழ்க்கை போயிருக்கு தெரியுமா? எவ்வளோ பேர் இன்னைக்கு தர்ம சங்கடத்தில் இருக்காங்க தெரியுமா? தயவு செய்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொழிலை ஆரம்பித்து நட்டப்பட்டவங்களை வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டு தொழில் ஆரம்பிங்க. இவ்வளோ கடுமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமானது 10வது இடம் நல்லா இருக்கணும், உங்களுடைய லக்கணம் நல்லா இருக்கணும். லக்கணம் நல்லா இல்லாமல் 10வது இடம் நல்லா இல்லாமல் தேவையில்லாமல் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அதுக்கு செவனேன்னு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு மாடை வாங்கி நான் கறவை பண்ணி நான் பால் வாங்கி பால் குடிக்கிறத விட கோஆப்ரேட் மில்க் வாங்கி காப்பி குடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட இன்னும் பெஸ்ட்டு டீ கடையில் டீ குடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோதான் வாழ்க்கை. எத்தனை டீ கடை இருக்குது, டீக்கு டீ பார்சல் டீலாம் கிடைக்குது. எதுக்கு மாடை வாங்குவானே, வைக்க வாங்குவானே, புல் வாங்குவானே, புண்ணாக்கு வாங்குவானே, அதுக்கு ஒரு ஆளை போடுவானே, மெயின்டைன் பண்ணுவானே, எவ்வளோ வேலை, சும்மாவா? நல்லா புரிஞ்சுக்கிங்க. தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி எல்லாம் லாஸ், எல்லாம் ஆசை, ஆசையில் லாஸாக வரும். எல்லாம் ஆசை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பக்கத்தில் உள்ளவனோ தான். எவன் ஏமாறுறான்னு பார்த்துட்டு இருக்கிறான் இன்றைக்கி எல்லாரும். நண்பன்லேருந்து இன்றைக்கி ஒரு நண்பனை நினச்சி கூட நம்ம இருக்க முடியல. ஒருத்தன் வந்து சொல்கிறான், மாப்பிள்ளை நீ இது செய்யுங்கிறான், ஆசையை ஊட்டுறான். செய்யலாமான்னு கேட்குறான் பொண்டாட்டிட்ட. பாவம் அந்த பிள்ளைக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, பார்க்கலாமேங்க அப்படிங்குது. இறங்குறான், நட்டாத்துல விட்டுட்டு போடுறான். மகாநதி படத்தில் பார்த்தீங்களா? படம்லாம் பார்க்குறீங்களா? என்ன விஷயம்? அதெல்லாம் கற்றுக்கணும். எல்லா படத்துலையும் பார்க்குறோம், சும்மா கை தட்டிட்டு வந்துடுறோம். மகாநதினு ஒரு படம் போய் பாருங்க, பழைய படம் வேணா இப்போ யூடியூப்பில் போட்டு பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஜமீன்தார் கமலஹாசன் நடிச்சிருப்பார். ஒருத்தன் நல்ல ஆசையை காட்டி நாமத்தை போட்டு போயிடுவான், குடும்பமே பிரிச்சுட்டு போயிடும். இன்னைக்கு பல பேர் அப்படி இருக்கிறாங்க, வெளியில தெரியல. பல மகாநதி வீட்டில் இருக்கு, பல மகாநதி ஊரில் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறான், அவமானமாக இருக்கு. எத்தனை பிஸ்னஸை வாங்கி எத்தனை பிஸ்னஸ் இழந்தவங்க இருக்காங்க தெரியுமா? எதையாவது செஞ்சு முன்னேறிட மாட்டோமான்ற நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. கஷ்டப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், தொழிலை கற்றுக்குங்க, ஜோதிடத்தை சரியாக பாருங்கள், முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா கௌரவத்துக்காக பிஸ்னஸ்லாம் வச்சுக்காதீங்க. தயவு செய்து இந்த பிஸ்னஸை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதை விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருங்க. இன்றைக்கி நிறைய பேர் கௌரவத்துக்காக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உண்டா இல்லையான்னு யோசிச்சு போயிருங்க. உங்கள் யோசனை தான் ரொம்ப முக்கியம். நம்புங்க. 10வது இடம் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும், ஜோதிடத்தை பார்த்து தொழில் ஆரம்பிங்க. வாழ்த்துக்கள். என்றைக்குமே நீங்கள் எல்லாம் பிஸ்னஸ் மேனாக சக்ஸஸாக வருவீங்க. பிள்ளைங்க எல்லாரும் குடும்ப தொழிலை எடுத்துக்கணும், குடும்ப தொழிலை கற்றுக்கணும். ஏதாவது ஒரு தொழிலை கைக்குள்ளே வச்சுக்கோ. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். எதுவுமே தெரியாமல் இருந்துடாது. எல்லாம் பார்த்துப்பேன், எல்லாம் பார்த்துப்பேன், எல்லாம் பார்த்துப்பேன்னு நினைக்காத. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா வெளிநாட்டில் நிலைமை? இதுதான் உள்நாட்டிலேயே இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.